வரக்கூடிய கனவுகளுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் இல்லைன்னா வந்து கால் பண்ணி விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நானும் எனது அண்ணனும் சிறைச்சாலைக்கு செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன் வெல்கம் டு ஒன் நந்தினி சேனல் நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பில்ஸ் மேலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க அதாவது நானும் எனது அண்ணனும் சிறைச்சாலைக்கு செல்வது போல கனவு கண்டாங்க இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த கவலையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சூழலும் உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கறதும் அதே மாதிரி மத்தவங்கனால உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் அந்த உதவிகள் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையே ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கனவு வரதுக்கு காரணம் அதனால இது வந்து ஒரு நல்ல கனவு தான் பயப்படுற மாதிரியான கனவுகள் எதுவும் கிடையாது நம்ம கூடிய கனவு வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும் எத்தனை வருடத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறத நேரத்தை பொறுத்து அமையுங்க அதாவது மாலை வந்து ஆறு மணியிலருந்து ஒரு எட்டரை மணி அதாவது எட்டரை ஒன்பது மணிக்குள்ளே இரவு நீங்கள் இந்த டைம்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க நல்லதாக கெட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணுன்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கவனமாக இருக்கணும் அதே போல இந்த எட்டரை மணியில ஒரு பதினோரு மணிக்குள்ள நீங்க காணக்கூடிய கனவானது மூணு மாதத்துக்குள்ள வந்து பழிச்சுடுங்க அதே வந்து நைட்டு வந்து தூங்கும்போது நீங்க அந்த பதினோரு மணியில ஒரு ஒன்றரை மணி ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ள காணக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள நடந்துடுங்க அதே வந்து இந்த ஒரு மணியிலிருந்து விடிய கால ஒரு மூன்றரை நாலு மணி அந்த டைமில் நீங்கள் காணக்கூடிய கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களுக்குள்ள பளிச்சுடுங்க அதே மூன்று மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பளிச்சுடுங்க ந அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இது வந்து கனவு சாஸ்திரம் வந்து கூறக்கூடியது அதனால் நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய கனவுகளை எங்கிட்ட செப்ரேட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எப்படிங்கிற எப்படி என்கிட்ட கேட்கறது அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருக்கேன் நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து கேட்குறதுக்கான டீட்டெயிலை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க